الخلق ما لي من ألوذ به سواك عند حلول الحادث العممي. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، عدد خلقه وزنة عرشه ورضا نفسه ومداد كلماته، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. الله الرحمن الرحيم. مثل الجنة التي وعد المتقون فيها أنهار من ماء غير آسن. ஆயத்தை ஓதுறார். பிஸ்மில்லாஹ் என்று சொல்லி மஸலுல் ஜன்னத்தி அல்லதி உஇதல் முத்தகூன் ஃபீஹா அன்ஹாரும் மின் மாஇன் கைரி ஆசினின். வாதா செய்யப்பட்ட சொர்க்கம் முத்தகீன்களுக்கு, அல்லாஹுவை அஞ்சியவர்களுக்கு. யார் முத்தகீன்? அவுலியாக்கள். அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். அல்லாஹ்வுடைய வலிமார்கள் யார் என்று சொன்னால் அல்லதீன ஆமனு வ கானு யத்தகூன், முத்தகீன்கள். அந்த முத்தகீன்கள் தான் வலிமார்கள். அந்த முத்தகீன்கள் யார்? நீங்களும் நானும் சொர்க்கத்திற்கு ஆசைப்படுகிறோம். ஆனால் அந்த முத்தகீன்களுக்கு சொர்க்கம் ஆசைப்படுகிறது. அல் ஜன்னத்து தஸ்தாகு இலா சலாசா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சொர்க்கம் மூன்று சஹாபாக்களை நோக்கி அவர்களை வரவேற்பதற்காக வேண்டி சந்தோஷப்படுகிறது, ஆசைப்படுகிறது. அம்மார் இப்னு யாசிர், அலி இப்னு அபி தாலிபு, என் ஞாபகம் சரியாக இருந்தால் மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹும். அந்த மூணு சஹாபாக்களுடைய பேரை சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நாமும் சொர்க்கத்துக்கு ஆசைப்படுறோம், ஆனா அவங்கள சொர்க்கமே ஆசைப்படுது. அவங்க எவ்வளவு பெரிய அந்தஸ்து உள்ளவங்க. நீங்களும் நானும் சொர்க்கத்துக்கு போக வேண்டும் என்று ஆசைப்பட்டு அந்த அனுபவம் கிடைக்காதா என்று நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். குர்ஆன்ல சில பேரை பற்றி அல்லாஹ் சொல்றான், வசீகல்லதீன தக்கவ் ரப்பஹும் இலல் ஜன்னத்தி சுமரா வசீகல்லதீன கஃபரு இலா ஜஹன்னம சுமரா. காஃபிரானவர்களை நரகத்தின் பக்கம் இழுத்து செல்லப்படும். கைதிகளை வந்து இழுத்துன்னு போவாங்க. அவன் போவா செய்வான், வரவா செய்வான். அவன் எப்படிங்க கொண்டு போவாங்க? விலங்கு மாற்றி சங்கிலி மாற்றி இழுத்து செல்லப்படும். அதே வார்த்தையை பயன்படுத்தி வசீகல்லதீன தக்கவ் ரப்பஹும் இலல் ஜன்னத்தி சுமரா, முத்தகீன்களையும் சொர்க்கத்துக்கு இழுத்து செல்லப்படும். நரகவாசிய நரகத்துக்கு இழுத்து போகப்படுதுன்னா விளங்குது, அவன் போக மாட்டான். ஜெயிலு, அதாபு, வேதனை, போக மாட்டான், தள்ளுவான் பிடிச்சி. ஆனா சொர்க்கவாசி முத்தகி சொர்க்கத்துக்கு போறதுக்காக வேண்டி ஏன் அவரை இழுத்துட்டு போகணும்? ஏன் அவரை இழுத்துட்டு போகணும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சில பேர் சொர்க்கத்துக்கு போக மாட்டாங்க, அல்லாஹ் அவர்களை சங்கிலி போட்டு இழுத்துட்டு போங்கன்னு சொல்லுவான். ஏன் சொர்க்கத்துக்கு போக மாட்டாங்க? இப்படி சில பேர் சங்கிலியை மாட்டி இழுத்துட்டு போங்க அப்படின்னு. இன்னும் சில பேர் இருக்கிறாங்க, முத்தகீன்களை தராதரங்கள் இருக்கிறது, விலாயத்துல விழுந்த ஸ்தானத்தை பெற்றவங்க இருப்பாங்க. அவங்க நான் சொர்க்கத்துக்கு போக மாட்டேன்னு சொல்லுவாங்க. சொர்க்கத்துக்கு போக மாட்டேன்னு சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்லுவான், உஸ்லிபத்தில் ஜன்னத்துலில் அவங்க சொர்க்கத்துக்கு போக மாட்டாங்களா? சொர்க்கத்தை அங்க கொண்டு போங்க. அவங்க எங்க இருக்காங்களோ அங்கதான், அதுதான் சொர்க்கம் அர்த்தம். அவுலியாக்கள் எங்க இருக்கிறாங்களோ அதான் சொர்க்கம் என்று அர்த்தம் இல்லையா? அந்த நாதாக்கள் கூட்டத்தை நம்ம சேர்ப்பானா?
Salli ala Shafi'ina, Salli ala.